மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரகதி, ரிஷப ராசியில குரு பகவான் வக்ரகதி அடையிறது பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். இந்த 5ஆம் இடத்துல வக்ரகதி அடையும் போது இந்த குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், மகர ராசி அன்பர்களுக்கு விரயஸ்தான அதிபதி, உபஜயஸ்தான அதிபதி அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த வக்ரகதி அடைகிறார். ஒரு நல்ல ஸ்தானத்துல வக்ரகதி அடையும் போது ஒரு சில கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனா நம்ம அவங்க எந்த ஸ்தானத்திற்குரியவர்கள்னு பார்க்கணும். விரய ஸ்தானாதிபதி 5ஆம் இடத்துல விரய வக்ரகதி அடைகிறாருன்ற போது உங்களுடைய விரய செலவுகள் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகக்கூடிய ஒரு நேரம். சில சமயத்துல இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அந்த விரய செலவுகள் சுப விரயங்களாக ஆகிறதுக்குண்டான ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அவர் 4ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறார். அப்போ தொழில் சம்பந்தமான மூலதனங்கள், முதலீடுகள், இன்வெஸ்டர்ஸ் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு தொழில் சம்பந்தமான பெரிய பெரிய தொழில்கள்லாம் பண்றீங்க, ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கிறீங்க, இல்ல ஒரு டீலர்ஷிப் வச்சிருக்கிறீங்க, இல்ல ஒரு கார் ஷோரூம், அந்த மாதிரியான பெரிய பெரிய கோடி போட்டு கோடி எடுக்கக்கூடிய ஒரு தொழிலெல்லாம் வைக்கிறீங்கன்னா நீங்க எல்லாருமே எப்போதுமே அந்த ஒரு பேங்க் லோனுக்காக ஒரு காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் கடந்த காலத்துல எல்லாம். ஏன்னா மகர ராசி என்பவர்கள் ஏழரை சனியினுடைய பிடியில வந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு சில நஷ்டங்கள் இருக்கும். அந்த நஷ்டங்களை நிவர்த்தி செய்யறதுக்காக நீங்களும் நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சில பேர் பேங்க் லோன் இல்லாம வெளியில எல்லாம் வட்டிக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்துட்டு இருக்குது. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம், இந்த குரு வக்ர நிலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நான் சொன்ன மாதிரி மூலதனம், இன்வெஸ்டர்ஸ் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு தொழில் சம்பந்தமான வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சுகஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் போது சில பேர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு ஒரு ஒரு எப்போதுமே ஒரு ப்ரெஷராகவே இருப்பீங்க. நம்ம எந்த காலத்துல இந்த மாதிரியான ஒரு பாவம் செஞ்சோம்னு தெரியல, இவ்வளோ ஒரு வாழ்க்கை வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருமோ தெரியல, அந்த அளவுக்கு ஒரு மரண பீதி கூட இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். நிறைய பேர் அந்த ஏழரை சனியின் பிடியிலிருந்து வெளியில வந்துட்டு இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் குறையுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த குரு வக்ரகதி அடையும் போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நேரம். வேலை வாய்ப்பு சம்பந்தமாக நிறைய பேர் வேலையை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறீங்க. அதாவது ஒரு இடத்துல வேலை பார்த்தேன், எங்கேயுமே வேலையை விட்டு அனுப்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வேலை வாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்கள், இந்த இடத்துல வேலையவே செய்ய முடியல, எனக்கு மேலதிகாரிகளினுடைய தொந்தரவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். அதெல்லாமே தீர்வதற்குண்டான நேரம். நான்காம் இடத்தை நோக்கி பயணிக்கும் போது வருமானம் அதிகரிப்பு, வேலை வாய்ப்பு கிடைப்பது, இது எல்லாமே சாதகமாக நடப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேருக்கு குடும்பம் சம்பந்தமாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைன்றது காத்துட்டு இருக்கு. மகர ராசி என்பவர்கள் நீங்க எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான், மேடம் பணத்தை எப்பனாலும் நான் சம்பாதிச்சிருவேன், ஆனாலும் எனக்கு அந்த குடும்பம் ரீதியான நிறைய பிரச்சனைகள் எனக்கு இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய குடும்பம் ரீதியாக அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். நான்காம் இடம்ன்றது அந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த குடும்பம் ரீதியாக மகிழ்ச்சியான ஒரு பொழுதை கழிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நிறைய பேர் குடும்பத்தை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா மனைவியை இழந்து, கணவனை இழந்து, இந்த மாதிரியான பிரிவுகள்லாம் எங்க இருந்து உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தா உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மூலமாக. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. ஆனா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவன் சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள், மனைவி சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களை பிரிக்கக்கூடிய அளவிற்கு அந்த குடும்ப உறுப்பினர்கள் மிக தீவிரமாக செயல்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் சொல்லும் போதே அந்த ஜோதிட ரீதியாக நம்ம பலன் பார்த்து கணிச்சு சொல்லும் போதே நமக்கே சில சமயம் மனசு கஷ்டமா தான் இருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில நடக்குமா, சொந்த உறுப்பினர்களே குடும்ப உறுப்பினர்களே இந்த மாதிரி அவர்களை கெடுக்கக்கூடிய ஒரு நேரம் வருமா அப்படின்னா கண்டிப்பா வருது. அந்த அதுவும் மகர ராசி அன்பர்களுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு அனுபவங்கள்லாம் நிறைய இருக்கும். அதாவது சொந்த செலவுல சூன்யம் வைக்கிறதுன்றது இந்த மாதிரிதான். குடும்ப உறுப்பினர்களே இவர்களுடைய வாழ்க்கையை அழிவதற்கு ஒரு மிக முக்கிய காரணியாக இருந்திருக்கிறாங்க. அதுல இருந்துலாம் வெளிவருவதற்கு உண்டான ஒரு நேரம். நீங்க உங்க லைஃப பார்த்து தனியா சுயநலமாக நடந்துக்கக்கூடிய நேரம் இப்போ தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. யார் யார் எப்படி எப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அதுல இருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக ஒரு சிறப்பான காலகட்டம். வெளிநாடு வாய்ப்புகள், வெளியூர் பிரயாணங்கள். ஏன்னா மூன்றாம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான். அதனால வெளியூர் பிரயாணங்கள், குரு வக்ரகதி அடையிறாரு அப்படின்னாலே வெளியூர் பிரயாணங்கள் அதிகமா இருக்கும், இடம் மாற்றங்கள் இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்கள், நீங்க உங்களுக்கு ரிஷப ராசியில எந்த கிரகமும் இல்லை மேடம், எனக்கு இது எப்படி பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. உங்களுக்கு ஓரளவுக்கு குரு தசை நடக்குது அப்படின்னா கொஞ்சம் அந்த ஒரு மாற்றங்கள் இருக்கும்.
அதுல முக்கியமா இடமாற்றங்கள் தான் முக்கியமா இருக்க போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. வெளியூர் பிரயாணங்கள் முக்கியமா காத்துட்டு இருக்குது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெண்கள் சம்பந்தமான மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் வரப்போகுது. வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் இருக்க போகுது. சொந்தமாக தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா உங்க கணவரே உங்களுக்கு அன்பாக பாசமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த 4ஆம் இடம்ன்றது அதை குறிக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா எந்த அளவுக்கு பாசமா இருக்காங்கன்றது அந்த 4ஆம் இடத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். 4ஆம் இடத்துல ஒரு கிரகம் வருது, வக்ரமாகிறார் அப்படின்ற போது அந்த பாசம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க மகர ராசி பெண்கள் அதற்காக ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் நேரங்களும் இந்த குரு வக்ரகதி அடைந்து அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை கொடுக்க போறாருன்னு சொல்லணும் மகர ராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு. மகர ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு நீண்ட நாள் வியாதிகள் இருந்திருக்குங்க. உங்களுக்கு அந்த வியாதிகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிருப்பீங்க. அந்த விரய சனியில இருக்கும் போதே அந்த வியாதிகள் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. விரய சனின்னு சொல்லும் போது மருத்துவ செலவு, அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஆப்ரேஷன், விபத்துக்கள், இப்படி ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு காசல்னு போயிருப்பீங்க, அங்க வேற ஏதோ சொல்லி அட்மிட் பண்ணிருப்பாங்க. திடீர்னு ஹார்ட் ப்ராப்ளம், சில நேரத்துல கீழே விழுந்து அடிபடு, இப்படி தொடர்ந்து ஒரு 3.5 வருஷத்துக்கு மேலாக மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கும். அதெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய நேரம், சிறந்த மருத்துவ ஆலோசனை கிடைப்பதற்கும் உண்டான நேரம், நீண்ட நாள் வியாதிகள் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த குரு வக்ர நிவர்த்தி இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபதி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.